அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹபி அல் ஃபைசீன் எப்ரித்துல்லா. அம்மாபாத். இறை நம்பிக்கையாளர்களே, நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காண்பித்து தந்த சில சுன்னத்துகளை நாம் கடைபிடிக்கும் போதே அது நமது வாழ்க்கைக்கு போதுமானது. எல்லா முசீபத்து நீங்குவதற்கும் எல்லா கஷ்ட நஷ்டங்கள் நமது வாழ்க்கையிலிருந்து விலகி செல்வதற்கும் அந்த விஷயங்கள் மட்டுமே போதுமானது. இன்னும் நமது இந்த துனியா வாழ்க்கையில் அதிகதிகமான பரக்கத்தை கொண்டு சேர்ப்பதற்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்ற இந்த ஒரு விஷயம் முக்கியமாக எல்லா சகோதரிகளுடைய அந்த கல்பில் ஆழமாக இறங்க வேண்டிய ஒரு டாபிக் ஆகும். அது என்னன்னா, நமது வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அது என்னன்னு கேட்டால் சமையலறை தான். ஒவ்வொரு குடும்பத்திலேயே சமையலறை என்பது பரக்கத்துடைய ஒரு பகுதியாகும். அதனாலே மூமின்களே, 4 விஷயங்களை நாம் நமது சமையலறையில் கவனிக்காமல் இருந்தால் அந்த ஒரு குடும்பத்தில் கஷ்டங்களும் சிரமங்களும் தடைகளும் முசீபத்தும் மாறாமல் இருந்து கொண்டே இருக்கும். நான் சூரத்துல் வாக்கியா தினமும் ஓதி வருகிறேன், ஆனால் அது என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பலனும் எனக்கு தருவதில்லை. அது எதனால? சமையலறையில் சில விஷயங்களை நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் பார்ப்பதாலும் சமையலறையில் அலட்சியமாக நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள்னாலும். அல்லாஹு தாலா எல்லா கவலைகளையும் நமது வாழ்க்கையிலிருந்து மாற்றி நல்ல சந்தோஷமுள்ள ஒரு வீடாக மாற்றட்டும். ஆமீன். நமது வீட்டில் ஐஸ்வர்யத்துடைய ஒரு பகுதியாகும் இந்த சமையலறை என்பது. அதை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் முசீபத்துடைய ஒரு பகுதியாகிவிடும். இந்த ஒரு விஷயம் எல்லா சகோதரிகளுடைய மனதில் கண்டிப்பாக இருக்க வேண்டியதாகும். அதை ஞாபகப்படுத்துவதற்கு தான் இந்த ஒரு வீடியோ. நமது வீட்டில் அதிகதிகமாக பரக்கத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தா அது தொழுகையின் அறைதான், ப்ரேயர் ரூம். ஏனென்றால் வழக்கமாக நமது தொழுகையை நாம் அங்கு தொழுது வருகிறோம். இனி பெட்ரூம்லையும் அதிக பரக்கத்து நிறைந்த ஒரு இடம்தான். இந்த ப்ரேயர் ரூம் இல்லாதவங்க கண்டிப்பாக பெட்ரூமில் தான் இருந்து யாசீன் ஓதுவாங்க, தொழுவாங்க, எல்லா அமல்களையும் அங்கிருந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. காரணம், தொழுகையுண்டு, குரான் ஓதுவதுண்டு, திக்ர் ஓதுவதுண்டு மற்றும் பல இபாதத்துகள் அங்கு நாம் செய்கின்றோம். ஆனாலும் குரான் ஓதுவதும் திக்ர் ஓதுவதும் தொழுகையும் எதுவுமே இல்லாத ஒரு ஏரியான்னு சொல்ல போனால் அது சமையலறை தான். ஆனால் அந்த ஒரு இடத்தில் தான் அதிகதிகமான பரக்கத்தும் நமக்கு தேவைப்படுகிறது. 4 விஷயங்களை கவனிக்காத அந்த வீடுகளில் சமையலறையில் பரக்கத்துடைய குறவு வந்துவிடும் என்பதை நமக்கு பார்க்க முடிகிறது. அதில் ஒன்று, நலாஃபத் இல்லாத சமையலறை. நலாஃபத் இல்லாத ஒரு சமையலறையாக இருந்தால் அங்கு பரக்கத் என்பது இல்லாமலே போய்விடும். நலாஃபத் என்றால் சுத்தத்தை கூறுகிறது இஸ்லாம். நமது புனித இஸ்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சுத்தம் என்பது. இறைவன் இந்த சுத்தம் என்பதை அதிகதிகமாக விரும்புகின்றான். இறைவனுக்கு பிடித்த ஒரு விஷயமாகும் அது. இந்த சமையலறையில் நலாஃபத் என்பது குறைந்தால், அதாவது இந்த சுத்தம் என்பது குறைய தொடங்கினால், குறைய தொடங்கி ஈயெல்லாம் பறக்கக்கூடிய ஒரு நிலை அங்கு வந்தால் அந்த ஒரு சமையலறையில் சுத்தம் என்பது இல்லை என்பது நமக்கு புரிந்துவிடலாம்.
அந்த ஒரு இடத்திலிருந்து பரக்கத் என்பது வெளியே இறங்கிவிடும். இறைவன் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இனி எல்லா சகோதரிகளும் எல்லா உமாவும் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அவங்களுடைய அந்த வேலை சுமையினால், அந்த வேலையினுடைய அந்த ஒரு நேரத்தினால் வீட்டை ஃபுல்லாக பெருக்கி சமையலறையில் ஒரு ஓரத்தில் கொண்டு அவங்க சேர்த்து வைப்பாங்க. அது அங்கேயே இருக்கட்டும் என்றில்லை, அது பிறகு எடுத்து விடலாம் என்று. ஆனால் அதை செய்யக்கூடிய எந்த ஒரு குடும்பமும் கண்டிப்பாக தரித்திரத்தில் சென்று மாட்டி விடுகிறது. எவ்வளவு தொழில் இருந்தும் எவ்வளவு பிஸ்னஸ் இருந்தும் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த குடும்பத்திலிருந்து பரக்கத் என்பது மெதுவாக வெளியே இறங்கி சென்றுவிடும். அது அந்த குடும்பத்திற்கு மட்டுமே உணர முடியும். நாம் வெளிப்புறத்திலிருந்து பார்க்கும்போது 2-3 கார்கள் இருக்கிறது, வாகனம் இருக்கிறது, 2 மாடி கட்டிடம் உள்ள ஒரு வீடு இருக்கிறது. ஆனால் பரக்கத் என்பது குறைய தொடங்கினால் அந்த வேதனை அந்த குடும்பத்திற்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வீட்டை சுத்தப்படுத்தி அதை பெருக்கி கொண்டு ஒவ்வொரு அறையிலும் கொண்டு சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பண்பு நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக சமையலறையில் நாம் அதை கவனித்து செயல்பட வேண்டும். வீட்டை சுத்தப்படுத்தினால் பெருக்கினால் அதை அங்கிருந்து உடனே மாற்றிக்கொள்ளுங்கள். அதை போலவே இரண்டாவது, நீங்கள் உங்கள் வீடுகளில் பாத்திரங்களை கழுகிவிட்டு அதை கமத்தி வைத்து விடுங்கள். நமது வீடுகளில் பாத்திரங்களை மூடி வைப்பதற்கு இஸ்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போல் நீங்கள் கழுகிய அந்த பாத்திரங்களை கமத்தி வைத்து பழகுங்கள். அதே போலவே பாத்திரங்களை கழுகிவிட்டு இப்போ பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்ட் எல்லா வீடுகளிலும் உண்டு. அதில் நாம் வைக்கும்போது பிஸ்மி என்று சொல்லி வைத்தால் ஷைத்தானுடைய அந்த கை அந்த பாத்திரத்தில் தொடக்கூட எந்த வாய்ப்பும் இல்லை என்று நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அப்போ பாத்திரங்களை, கழுகிய பாத்திரங்களை எப்பொழுதும் கமத்தி வையுங்கள். இனியும் பாத்திரங்களை எப்பொழுதும் மூடி வைத்து கொள்ளுங்கள். காரணம், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சில இரவுகளில் ALLAHவுடைய 7வது வானத்திலிருந்து சில கடுமையான நோய்களும் சில அதாபுகளும் இந்த பூமிக்கு இறங்கி வருகிறது. இதை கூறிவிட்டு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டிய விஷயம், அதனால் உணவு தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்களை எப்பொழுதும் மூடி வைத்துக் கொள்ளுங்கள் என்று. இப்போ தண்ணீர் நல்ல சூடாக இருக்கிறது. சிலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதிக சூடு நிறைந்த ஒரு தண்ணீர் எனக்கு இப்போ குடிப்பதற்கு வேண்டும் என்று. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் அந்த மாதிரிப்பட்ட ஒரு தண்ணீர் குடிப்பது பரக்கத்து குறைந்த ஒரு விஷயமாகும். அதை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்க்க சொல்லியிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னாடி உணவை கொண்டு வைக்கும்போது அந்த உணவிலிருந்து ஆவி பறந்து கொண்டிருந்தால் இறை தூதர் அதை தொடமாட்டாங்களாம். அந்த பரக்கத் இல்லாத ஒரு உணவு எனக்கு இப்பொழுது வேண்டாம் என்று கூறுவாங்களாம். அந்த உணவிலிருந்து முழுவதுமாக ஆவி விலகிய பின்னரே அந்த உணவை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுவாங்களாம். அப்போ நல்ல சூடாக இருக்கும்போது அந்த உணவை எடுத்து நம்ம வாயில போட்டு நமது வாய் வர சூடாகக்கூடிய அந்த ஒரு நிலைமை என்பது பரக்கத்து நமக்கு குறைய தொடங்குகிறது.
சரி, இது நமக்கு சப்ஜெக்டில் இல்லாத ஒரு விஷயம்தான். அப்போ எதுவாக இருந்தாலும் நாம் உணவு இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமானாலும் அல்லது தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமானாலும் அதை கண்டிப்பாக மூடி வைக்க வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் ஒரு விஷயம் நமக்கு கற்றுத்தருகிறது என்றால் அதில் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இல்லை. இந்த மாதிரி நாம் வைக்கும்போது அதிக நோயையும் அதிக ஆபத்துகளையும் நமக்கு அது கொண்டு சேர்க்கிறது. அப்போ நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், கழுகிய பாத்திரத்தை கமத்தி வைத்து கொள்ளுங்கள், உணவு இருக்கக்கூடிய பாத்திரங்களை மூடி வைத்துக் கொள்ளுங்கள். இனி ஸ்டாண்டில் பாத்திரங்களை சரித்து வைக்கக்கூடிய, நாம் சாப்பிடக்கூடிய பாத்திரங்கள் சரித்து வைக்கிறீங்கன்னா அதை பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிக்கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். இனி மூன்றாவது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுடைய கிச்சனில் வேஸ்ட் பாக்ஸ் இருந்தால் அந்த வேஸ்ட் பாக்ஸில் சோறும் இட்லியும் தோசையும் சப்பாத்தியும் அப்படி எல்லாம் கொண்டு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை எந்த ஒரு குடும்பத்துக்கும் இருக்கக்கூடாது. அது எவ்வளவு பெரிய ஒரு தலைவனாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் உள்ள சந்தோஷமும் சமாதானமும் சிறிது சிறிதாக குறைய தொடங்கிவிடும். அதாவது அந்த ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக தரித்திரம் என்பது ஏறிவிடும். அது எந்த இடத்தில் வரும்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் அல்லாஹு தாலா சம்பாத்தியத்தில் தருவான், அல்லது சில நேரங்களில் இறைவன் ஆரோக்கியத்தில் ஏற்படுத்துவான், சில நேரத்தில் அல்லாஹு தாலா நமது பிள்ளைகளில் கூட அதை தந்து விடுவான். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்வானாக. ஆமீன். சில நேரங்களில் எவ்வளவு பேருக்கு வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வசதி இருக்கும், ஆனால் நமக்கு அந்த உணவை சாப்பிட முடியாது. அதுவும் இறைவன் நமக்கு தரக்கூடிய ஒரு சோதனைகளாகும். அப்போது உணவை நாம் கொண்டு வேஸ்ட் பாக்ஸில் தட்டும்போது அந்த உணவை கொண்டே இறைவன் நம்மை சோதிப்பான். சில நேரங்களில் உணவு இல்லாமல் நமது வாழ்க்கையில் சோதனையாக இருக்கும், அல்லது உணவு தாராளமாக இருக்கும், அதை சாப்பிட முடியாத ஒரு நிலையை இறைவன் நமக்கு தந்து விடுவான். அப்போது எந்த ஒரு நிலையிலும் உணவை கொண்டு வேஸ்ட் பாக்ஸில் கொட்டக்கூடிய ஒரு பழக்கம் நாம் யாரிடத்திலும் இருக்கக்கூடாது. இனி நீங்கள் செய்த அந்த உணவு கொஞ்சம் மீதி வந்தது என்றால் உங்கள் வீடுகளில் பூனைக்கோ அல்லது காக்காவுக்கோ எந்த ஒரு விலங்கிற்கும் அதை நாம் வைத்து கொடுக்கலாம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் நமக்கு ஹராமான நாய்க்கு கூட நமது வீட்டில் மீதி வரக்கூடிய அந்த உணவை நாம் வைத்து கொடுக்கலாம். அது போதுமானது அல்லாஹ்வுடைய கோர்ட்டில் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாளில் நமது அமல் உயர்த்தப்படுவதற்கு, நமது நன்மையின் எடை அதிகரிப்பதற்கு. அதை கொண்டு வேஸ்ட் பாக்ஸில் தட்டுவதற்கு பதிலாக வாயில்லாத பிராணிகளுக்கு நாம் கொடுக்கும்போது நமது வீடுகளில் எங்கிருந்து பரக்கத்து வருகிறது என்று கூட நாம் சொல்ல முடியாது. அளவில்லாத பரக்கத்து நம்மிடத்தில் வந்து சேரும். இனி நாலாவது விஷயம் பிஸ்மி. எந்த ஒரு இடத்தில் பிஸ்மி என்பது இல்லாமல் இருந்தாலும் அது பரக்கத்து இல்லாத ஒரு இடமாகிவிடும். ஒரு சகோதரி கிச்சனுக்குள் நுழைவதற்கு முன்னதாக பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி நுழையுங்கள். அதே போல டீ போட தயாராகிறாங்க என்றால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். உணவு ரெடியான பிறகு அந்த உணவை நீங்கள் சாப்பாட்டுக்காக எடுத்து வைக்க போறீங்க, உடனே அந்த நேரத்திலும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இப்போ சோறுக்கு வேண்டி நீங்கள் தண்ணீர் வைக்கிறீங்க, அந்த நேரத்திலும் நீங்கள் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். எங்கே பிஸ்மி இல்லையோ அது அபத்தராகும்.
அது பரக்கத்து கெட்டதாகும் பிஸ்மி என்பது இல்லாமல் போகும்போது. அப்போ எந்த ஒரு சகோதரியானாலும் எந்த ஒரு உம்மாவானாலும் நாம் சமையலறையில் செய்யக்கூடிய சிறு சிறு வேலைகளுக்கு கூட பிஸ்மி என்று சொல்லி தொடங்கிக் கொள்வோம். அப்போ நமது குடும்பத்தில் நிஅமத்தும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் வர வேண்டுமானால், இறைவனுடைய அளவில்லாத ரஹ்மத்தும் ஃபலுலும் நமக்கு வர வேண்டுமானால் சமையலறையில் பிஸ்மி என்பது இருக்க வேண்டும்.
இனி இஷா மஹரிப் இடையில் நாம் ஓத வேண்டிய ஒரு சின்ன சூறாவை பற்றி நான் சொல்கிறேன். இந்த சூறாவை நீங்கள் உங்கள் சமையலறையில் வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். இந்த சூறாவை சமையலறையில் வைத்து நாம் ஓதும்போது அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய அந்த உணவில் அதிக அளவில் பரக்கத்தை பொழிய செய்கிறான். எல்லா சகோதர சகோதரிகளும் சமையலறையில் வைத்து நமது வீட்டில் பரக்கத்தும் ரஹமத்தும் பெருகி வருவதற்கு, ஹயராத்துகள் எல்லாம் அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையில் கொண்டு தருவதற்கு நாம் ஓத வேண்டிய ஒரு சூரா, அந்த சூரா தான் சூரத்துல் குரைஷ். திருமறை குரானில் 106வது சூரா. இந்த சூறாவை நீங்கள் உங்கள் சமையலறையில் வைத்து ஓதி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தும் ரஹுமத்தும் சந்தோஷமும் சமாதானமும் கடந்து வரும். அப்போ இஷா மஹரிபுடைய இடையில் சமையலறையில் வைத்து இந்த சூறாவை ஒரு முறை ஓத யாரும் மறந்து விடாதீங்க. இப்போ இந்த ஒரு சூறாவை ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் மனனம் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.